பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை கண்டிப்பா சேர்க்கவே கூடாது. ரெண்டு பேர் ஒரே ஏக நட்ச நட்சத்திரமா தான் கல்யாணமே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அவர்களுக்கு திருமணம் செய்கிறது எப்படி அப்படின்னும் போது அதை பார்த்து செய்யுங்க. எல்லா ராசி நட்சத்திரமும் எல்லாருக்கும் சூட் ஆயிடாது, ஜாக்கிரதா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இருந்தாலும் தொடர்ந்து எனக்கு நிறைய கேள்விகள் வர்றது என்னன்னா, ஒரே ராசியா இருக்கு சாமி, கல்யாணம் பண்ணலாமா கூடாதா? இந்த கேள்வி எனக்கு திரும்ப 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 கேட்கறதால இது ஒரு விளக்கம் கொடுத்துடலாம் திரும்பவும் தோணுச்சு. ஓகேங்களா? ஏக ராசி ஏக நட்சத்திரம் அப்படி சொல்லுவாங்க. ஒரே ராசி வேறு வேறு நட்சத்திரம், ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், இப்படி திருமணம் கூடி கல்யாணம் பண்றதுல சிலருக்கு பண்ணலாம், சிலருக்கு பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒரே நட்சத்திரம் இருந்து அவங்கள கல்யாணமே இவங்களை கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் நட்சத்திர பொருத்தம் கிடையாது சேர்க்காதீங்கன்னு சொல்லக்கூடியது சிலது உண்டு. சில நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா ஓகே பரவாயில்ல சேரலாம் அப்படின்னு.